வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா பசியின்மை, Loss of Appetite. இது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு பசிக்கவே இல்லை, எனக்கு வந்து காலையில் எழுந்துச்சு நான் சாப்பிடவே மாட்டேன், என் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிடவே மாட்டேன், ஏன்னா கேட்டால் பசி இல்லை அப்படிம்பாங்க. இது முக்கியமாக சொல்கிற ஒரு இது. இதை வந்து நம்ம வந்து பசியின்மையை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இதில் வந்து எப்படின்னா நம்ம வாழ்க்கை முறையினால் இருக்கிற பசியின்மை, இது ஒரு பார்ட்டு. அடுத்தது உண்மையிலே பிரச்சனை இருக்கிற பசியின்மை அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறையில் எப்படிங்கிறது, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் நைட் ஒர்க்கெலாம் முடிஞ்சுட்டு லேட்டாக சாப்பிட்றது, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு போய் நல்லா ஹெவியாக சாப்பிட்றது, பதினோரு மணிக்கு மேலே போய் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது ஒரு ஏழு மணிக்கு எந்திரிக்கும் உங்களுக்கு பசி கண்டிப்பாக இருக்க போகிறதே கிடையாது. அதுமாதிரி தூங்கி லேட்டாக எந்திரிக்கிறது, இப்போ பத்து மணி ஆஃபீஸ் இருக்கும், நான் காலைல சீக்கிரம் எழுந்துச்சி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா எந்திரிக்கிறதே எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் எந்திரிக்கிறது. ஸோ நீங்கள் அவ்வளோ லேட்டாக எந்திரிச்சு அவ்வளோ வேகமாக ஆஃபீஸ் கிளம்பி போகும்போது பசி வந்து உடம்புலேயே இருக்கவே இருக்காது. இப்போ இதே இதை நீங்கள் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு எட்டு மணிக்கெலாம் கண்டிப்பாக பசிக்கும். பட் எந்திரிக்கிறதே லேட்டு. ஸோ அதுவும் அவசரமாக படபடபடப்பாக அந்த டைமுக்கு ஓடும்போது சுத்தமாக நம்ம உடம்புலேயே பசியே இல்லாமல் தான் இருக்கும். அடுத்தது லேக் ஆஃப் ஸ்லீப்பு, சரியாக தூக்கம் இல்லாதது. நிறைய பேர் ரொம்ப லேட் நைட்டாக ஏதாவது ஒரு மூவி பார்க்குறது, இல்லை ஒர்க் சம்மந்தமாக கொஞ்சம் ரொம்ப ஒரு லிமிட்டடாக தூங்குறனாலையும் உங்களுக்கு வந்து அந்த அந்த உடம்புல வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாதனாலையும் இருக்கும். அடுத்தது செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரு ஒரு சோம்பிய வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எக்ஸசைஸ் கிடையாது, சும்மா அப்படியே ஒரு காலைல எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், இல்லை படிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ எக்ஸசைஸே இல்லை, ரத்த ஓட்டம் இல்லை. இப்போ ரத்தம் ஓடினாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பசிக்கும், தூக்கம் வரும், நல்ல டைஜஷன் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து வாழ்க்கை முறையினால் வர்றது. முக்கியமாக உங்களுக்கு பசி இல்லை அப்படி தொடர்ந்ததும் பசி இல்லாமல் இருந்ததுன்னா தூக்கம் இல்லை, சரியாக தூங்கலை, இல்லை லேட்டாக தூங்குறீங்க, லேட்டாக எந்திரிக்கிறீங்க, அதுதான் முக்கியம். லேட்டாக எந்திரிச்சா பசிக்காது. சீக்கிரமாக எந்திரிச்சு பல் விளக்கிட்டு உட்காருங்க, ஒரு two hours one and half hours கண்டிப்பாக பசி. ஆறு மணிக்கு எந்திரிச்சு பல் விளக்குனா எட்டு மணிக்கெலாம் பசிக்க ஆரம்பிக்கும். இதே தான் ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் சீக்கிரமாக எந்திரிச்சு சீக்கிரமாக அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பசிக்கும். ஸோ இந்த ஒரு பார்ட். இது தவிர ஒரு பிரச்சனையாக பார்க்குறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பசியின்மைங்கிறது டெம்பரரியாக இருக்குது, எனக்கு ஒரு ஒரு வாரமாக இருந்தது அப்புறம் தானாக சரியாயிடுச்சுன்னா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் இதே பசியின்மை வெயிட் லாஸ் இருக்குது அப்படின்னா அதை ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கணும். இந்த எனக்கு இதனால் எனக்கு வந்து உடல் எடையெல்லாம் குறை குறைஞ்சி போய் எனக்கு வந்து அதனால் சில பாதிப்புகள்லாம் இருக்குதுன்னா அது கண்டிப்பாக என்னென்னு நம்ம பார்த்து தான் ஆகணும். சரி, இதுக்கு முக்கிய காரணங்கள் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல சொல்லக்கூடியது நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகள். அதாவது இப்போ சொன்னாங்கன்னா ஆடு மாடெல்லாம் அசை போடாதும்பாங்க, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா அசை போடாதும்பாங்க. அதேமாதிரி தான் நம்ம உடம்பு சரியில்லைன்னா பசியை முதல்ல குறையிறது பசி தான். இப்போ சிம்பிளாக சொன்னால் உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம், அசிடிட்டி ப்ராப்ளம், இல்லை ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உள்ள சாப்பாடு போனாவே அதை பட்டுனா வலிக்கும், எரியும், இல்லை வாமிட் வரும். ஸோ அதனால் உடம்பு என்ன பண்ணும், பசியை தான் முதல்ல குறைக்கும். ஸோ இதுதான் முக்கிய காரணம். உங்களுக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கேஸ்ட்ரைட்டிஸு, அல்சர் ப்ராப்ளம் இது இருந்தாலும் முதல்ல பசியே இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஏதாவது ஒரு வியாதிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு சளி பிடிச்சிருக்கு, சளி பிடிச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த சாப்பிடணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, அது மாதிரி ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு டிசீஸ்லேருந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்கோம். இப்போ டைஃபாய்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அந்த ரெக்கவரி ஃபேஸில் இருக்கும்போது அவங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கலாம். உடம்பு வந்து ரெஸ்ட் கேட்குற மாதிரி இதாக இருக்குது. இதெல்லாம் இது ஒரு பக்கம். ஏதாவது வியாதிகள் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து டயபெட்டிஸ் இருக்குது. இப்போ மெடிக்கல் ப்ராப்ளம் டயபெட்டிஸ் வருது, தைராய்டு ப்ராப்ளம் வருது, அவங்களுக்குலாம் கூட இந்த பசி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் ஜென்ரலாக வயிற்றுல புண்ணு இல்லை மற்ற வியாதிகள், இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா சைக்கலாஜிக்கல் எமோஷ்னல் அப்படிம்பாங்க. இப்போ வந்து பதட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம் வருது, எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த பதட்டம் அதுலேயே வந்து பசியே இருக்கவே இருக்காது. பயம், சிலருக்கு ரொம்ப பயப்படுவாங்க, தேவையில்லாமல் பயப்படுவாங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பசி இருக்குன்னு வாய்ப்பே கிடையாது. டிப்ரெஷன், சேட்னஸ், அது சோகமாக இருக்காங்க, வீட்டில் ஏதோ ஒரு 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 உயிர் இழப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை நினச்சி நினச்சி அந்த ஒரு சேடாக டிப்ரெஷனில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பசியே சுத்தமாக போயிடும். இதெல்லாம் ஒரு பார்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது எக்ஸசைஸே இல்லை, சும்மா அப்படியே ஒரு காலை சாப்பிட்டு நமக்கு தேவையே இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஈவினிங் வந்து ஒரு ரெண்டு கேக் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டு சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ பசி ஆட்டோமேட்டிக்காக இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனாலே நமக்கு தேவையே இல்லைன்னா பசிக்கவே பசிக்காது. பட் இதே இது நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ஒரு நல்ல ஒரு பிளட் நம்ம உடம்புல வந்து நல்லா சொர சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போது கண்டிப்பாக பசி இருக்க தான் செய்யும். இது ஒரு பார்ட். அடுத்தது மெடிசின்ஸ், மாத்திரைகள், இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா டயபெட்டிஸு, தைராய்டு ப்ராப்ளம், பிபி மாத்திரை இதெல்லாம் தொடர்ந்து போடுவாங்க. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் இப்போ ஆன்டிபயோட்டிக் போட்டாங்க, பெயின் கில்லர் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் கொஞ்சம் பசி இல்லாமல் வயிறு பிரச்சனை தான், பசி இல்லாமல் இருக்கும். பட் அந்த மாத்திரை நிப்பாட்டின பிறகு திரும்ப பசி வந்துடும். பட் தொடர்ந்து சாப்பிடக்கூடிய மாத்திரைகள், அதில் வந்து சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, தைராய்டு மாத்திரை இதெல்லாம் போடும்போது அதுக்குள்ளே சைடு எஃபெக்டில் வயிறு புண்ணாகி பசி இல்லாமல் இருக்கலாம். இல்லை சில ஸ்டீராய்டு மாத்திரைங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது சுத்தமாக அவங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கலாம். இது ஒரு பாட்டு. சரி, இதுக்கு என்ன தான் பண்ணுறது? முதல்ல வந்து ஒரு டாக்டரை பார்த்து வேறு ஏதாவது காரணங்கள், அதாவது இதில் சொன்ன மாதிரி வாழ்க்கை முறையினால் நமக்கு பசி இல்லையா, ஒன்று, நம்பர் ஒன்று. ரெண்டாவது, பசி இல்லை, இல்லை எனக்கு பசிக்குது சாப்பிட முடியலையா, இது ரொம்ப முக்கியம். சாப்பிட முடியலன்னா இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக பார்க்கணும். மூணாவது, எனக்கு ப பசிக்குது, ப பசி இல்லை, ஆனால் வெயிட்டும் குறையுது, அப்போ இன்னும் பெருசாக பார்க்கணும் அதை. இது அடுத்தது வந்து நமக்கு வந்து இது டெம்பரரியாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு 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 மாதம் இருந்தது, இல்லை ஒரு நாலு நாள் ஒரு ஒரு வாரம் இருந்தது, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. இதை முதல்ல இதை பிரித்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஒரு டாக்டரை பார்த்தா அவங்க காரணங்கள் கண்டுபிடிக்கலாம். என்ன கண்டுபிடிப்பாங்க? முதல்ல இது மாதிரி மாத்திரை போடுறீங்களா அது அவங்க பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு ஸ்கேன், ஒரு எண்டோஸ்கோப்பி மெயினாக பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ள புண்ணு இருக்கா, அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு ஒரு எண்டோஸ்கோப் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒரு ஸ்கேன் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை பிளட் டெஸ்ட் பண்ணி இல்லை வேறு ஏதாவது வியாதிகள் அப்படி இருக்காங்கிறதையும் பார்த்து இதுவுமே பண்ணிக்கலாம். இது ஒரு பார்ட். அடுத்தது சைக்காலஜிக்கலாக வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, டிப்ரெஷன், சோகம், இல்லை பயம், இது மாதிரிலாம் இருந்தால் அதுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இது தவிர நம்மளாம் என்ன பண்ணலாம், இது டாக்டர் பார்க்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பார்ட். நம்மளாம் என்ன பண்ணலாம், முதல்ல சொல்லுது சீக்கிரமாக காலையில் எழுந்திரிச்சு ஒரு காலையிலே பல் விளக்கிட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ், ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்தில் தானாகவே பசிக்க ஆரம்பிச்சிடும். பட் அந்த காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல காஃபி டீ ஏதாவது குடிச்சு குடிச்சிங்கன்னா அதுவும் பசி குறையும். இப்போ காஃபி டீ குடிச்சிங்கன்னா வயிறு புண்ணாகும், புண்ணானா திருப்பி அகைன் பசி இல்லாமல் போகலாம். அதேமாதிரி காஃபி டீயில் நல்லா சுகர் போட்டு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சுகர் வந்து நல்லா உள்ளே போச்சுன்னா, மூளைக்கு வந்து நல்லா சுகர் போச்சுன்னா உங்களுக்கு சாப்பாட்டோட தேவையே இல்லாமல் போயிடும். அப்போ பசியே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் தேவையில்லாமல் காஃபி டீ ரொம்ப சுகர் போட்டு அது மேலே எதுவும் சாப்பிடாதீங்க. இது ஒரு பார்ட். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து சாப்பிடுங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாக்கிங், ரொம்ப பெரிய எக்ஸசைஸ்லாம் வேண்டாம். வாக்கிங் ஒரு காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம், இல்லை காலையில் ஒரு முப்பது நிமிஷம், ஈவினிங் ஒரு பதினஞ்சு நிமிஷம், இல்லை முப்பது நிமிஷம், இதே மாதிரி வாக்கிங் போங்க, தானாகவே உங்களுக்கு பசி வரும். அடுத்தது டாக்டர்ஸ் என்ன பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வயிறில் பிரச்சனை இருந்தால் பிபிஐ, புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டருங்கிற பேண்டப்ரசோல், ஓமிப்ரசோல் மாத்திரைகள் ஏதாவது ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். ஆன்டாசிட் கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்து அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். இல்லை பூச்சிக்கு ஏதாவது மாத்திரை கொடுக்கலாம். ஹெச் பைலோரி இருக்குது, இல்லை அமீபியாசிஸ் இருக்குன்னா அதுக்கு ஏதாவது மாத்திரைகள் கொடுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பசியை தூண்டுறதுக்கு சில டானிக் மாதிரி கொடுக்கலாம், இல்லை சில மாத்திரை. பட் அது வந்து டாக்டரோட ஒப்புதல் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது காரணம் கண்டுபிடிச்சி வேறு எதுவும் இல்லைன்னா அதெல்லாம் போகலாம். ஸோ பசியின்மைங்கிறது வியாதி கிடையாது, அது ஒரு சிம்டம், ஏதோ ஒரு இது ஒரு ஒரு வெளிப்பாடை தவிர அது வியாதி கிடையாது. அப்போது அந்த பசி இல்லைன்னா அதுக்கு மூல காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இதில் முக்கியம். வணக்கம்.